ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. லாஸ்ட் வீடியோவில் சின்ன செடியாக உங்களுக்கு காமிச்சிருந்தாங்க, இருவாட்சி ஸ்டார் Malli. அங்கங்கே ஒன்று ரெண்டு தாங்க பூத்திருந்தது. இப்போ நாங்கள் புதுசாக வீடியோ எடுத்திருக்கோங்க. அதில் பாருங்கள், கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் பாருங்கள். காற்றில் எவ்வளோ அழகாக எவ்வளோ பெரிய மொட்டு பாருங்கள், அசைந்து ஆடுது. இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், ரெண்டாவது முறையாக அதே போடணும்னு நினைக்கிறேங்க. இப்போ அதிகமாக பூக்கள் வரதுனால அதை எடுத்து போடணுன்றதுக்காகங்க இப்போ எடுத்திருக்கேன். எவ்வளோ பெரிய மொட்டு பாருங்கள். இந்த இருவாட்சி பேர் தான் தெரியலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொன்னேங்க. இது நாங்கள் ஸ்டார் மல்லின்னு தாங்க சொல்லுவோம். இந்த Malli செடி நர்சரியில் எங்கேயும் கிடைக்கலன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. அதனால் இதை நான் இந்த முறை மழைக்காலம் வரப்போ பதியம் போடலான்னு இருக்கிறேங்க. பதியம் போட்டால் இது எவ்வளோ நாள் ஆகும்னு எனக்கு தெரியலங்க வேர் விடுறதுக்கு. இந்த செடி நம்ம 10 செடி அப்படியே பதியம் போட்டு வச்சோம்னா கடைங்களில் போயிட்டு நம்ம வாங்கவே தேவையில்லைங்க. இது பூக்கள் வந்து செடியிலேயே பூக்க விட்டோம்னா கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் நல்லா அதிகமாக அதை விரிஞ்சிடுறதுனால கட்ட முடியல. அதே மொட்டை பறித்து கட்டினோம்னா அது மறுநாள் காலையில் அது மலர்றது வேறு விதமாக இருக்குங்க. இப்போது அதை நான் கையில் அரும்பாக இருக்கிறப்போ வச்சு இந்த வீடியோ எடுத்திருக்கேங்க. கட்டின பிறகு அது வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.